இப்போ நம்ம எல்லாரும் திருவாரூர் தேரை பற்றின முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். திருவாரூர் தேரோட மொத்த உயரம் 96 அடி. திருவாரூர் தேரினுடைய முகப்பு தோற்றம் பார்க்குறீங்க. கம்பீரமான குதிரைகளோடு காட்சியளிக்கக்கூடிய தோற்றம்தான் இந்த தோற்றம். திருவாரூர் தேர் என்பது கலைநயத்துக்கு பேர் போனது. திருவாரூர் தேரினுடைய சக்கரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகவும் வலிமையானது. 2.59 மீட்டர் விட்டம் கொண்ட சக்கரங்கள். இந்த திருவாரூர் தேர் அசைஞ்சு வரக்கூடிய அழகை பார்க்கறதுக்காகவே உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் பங்குனி மாதத்தில் இங்கே திரண்டு வந்து நிற்பாங்க. ஆரூரான் தியாகேசன் வலம் வருவதற்காக வடிவமைக்கப்பட்ட இந்த திருவாரூர் தேர் என்பது 31 அடி அகலத்தோட இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான தேர். 350 டன் எடை கொண்ட இந்த தேரினுடைய அழகு என்பது உலக புகழ் பெற்றது. இதில் இருக்கக்கூடிய திரைச்சேலைகள் எல்லாமே பிரம்மாண்டமானது. இந்த தேரினுடைய அகலம் பிரம்மாண்டமானது. நூற்றுக்கணக்கான நபர்கள் ஒன்று சேர்ந்து திருவிழாவுக்கு 5லிருந்து 10 நாட்களுக்கு முன்னதாக இந்த தேரை வந்து அலங்காரம் செய்வதற்கு தயாராவாங்க. பனஞ்சப்பைகள், மூங்கில்களாலும் பனஞ்சப்பைகளாலும் அலங்கரிக்கப்பட்டது. இது திடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கயிறுகள் வச்சு எல்லாமே கட்டி இணைச்சி வச்சிருப்பாங்க. சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது. 7 விதமான அடுக்குகளோடு ஆனது இந்த ஆரூரானுடைய தேர். இது ஆழித்தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாரூருக்கு தேரழகு, வேதாரண்யத்திற்கு விளக்கழகு அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை ஆற்றில் அழகர் இறங்குவதற்கு சித்திரை திருவிழா கோலாகலமாக இருக்கும் அந்த இறங்கக்கூடிய நாள். அதே அளவுக்கு இங்கே பங்குனி திருவிழா புகழ் பெற்றது. சாலை ஓரத்தில் சத்தம் அதிகமாக இருந்ததுனால நம்ம தியாகேசர் சன்னதி நோக்கி இப்போ வந்திருக்கோம்.